Hi friends, welcome to Nadiya Creatives. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வடை குழம்பு. நம்ம தைப்பூசத்துக்கு மசால் வடை செஞ்சிருந்தோம் இல்லையா, அந்த மாவுலேயே மறுநாள் வந்து வடையை சுட்டு வடை குழம்பு வச்சிடலாம். அதுக்காக தான் நான் மாவு எப்பவுமே வந்து கூட போட்டுருவேன். எனக்கு ஏன்னா எங்கள் வீட்டில் வடை குழம்பு, உருண்டை குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு உருண்டை குழம்பு செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் வடை குழம்பு செய்யலான்ட்டு எங்கள் வீட்டில் சொன்னதுனால நான் வடை குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளியை வந்து நல்லா ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் தாளிப்புக்கு வந்து கடுகு, வெந்தயம், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல்லையும் சிம்பிளாக டக்குன்னு செய்ய மாதிரியான குழம்பு செய்ய போகிறேன். புளியை கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சமாக வெங்காயம் வச்சுட்டு மிச்சத்தை இதுலேயே சேர்த்துடலாம். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகா போதும், சின்னதாக இருக்கிறதுனால நான் மூணு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, எல்லா தக்காளியுமே வந்து இதில் சேர்த்துடலாம். தாளிப்புக்கு வந்து தக்காளி வேண்டாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பூண்டு இடித்து வச்சுருக்க பூண்டை கொஞ்சமாக வந்து தாளிப்புக்கு எடுத்திருக்கேன். மிச்சத்தை வந்து குழம்புலேயே சேர்த்தாச்சு. இந்த குழம்புக்கு இது மீன் குழம்பு கூட இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா புளி குழம்போட நல்லா வந்து அழுத்தி கரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இது கரைச்சி செய்யும்போது. இது வந்து நான் என்ன பண்ணேன்னா, புளியில் எப்போவுமே வந்து நமக்கு மண் அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இந்த தேங்காய் அப்புறம் ஜூஸு இதெல்லாம் வந்து வடிகட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஜல்லடை பெருசாக இருக்க மாதிரியான வடிகட்டியில் புளி தண்ணியை வடிகட்டி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் மண் அந்த இதெல்லாம் தூசிலாம் இருந்தால் அதிலே நின்றும். அதுக்காக இப்போ வந்து நமக்கு சுத்தமான புளி தண்ணி வந்து கிடச்சிருக்கும். அதுக்காக இப்போ வந்து இதை வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய். இது கூட இது நல்லா தாளித்து வெடித்து வரணும் கடுகு. இப்போ கடுகு கொஞ்சம் வெடித்து அந்த வெந்தயம் செவந்து வர்ற சமயத்தில் இந்த கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க இந்த பூண்டு வெங்காயம் இதை நல்லா லைட்டாக வதக்கிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். வெங்காயம்லாம் நல்லா செவந்து இருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். பாருங்க, மண் எதுவுமே இல்லை. வடிகட்டி சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ உப்பு காரம்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு இதுக்கு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா திக்காய் வந்த பிறகு நம்ம வடையை வந்து சுட்டு இதில் போட போகிறோம். இப்போ நல்லா வந்து திக்காய் வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு திக்காய் வர்ற சமயத்தில் நம்ம வடை வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ தான் எண்ணெய் வச்சு சுட்ட வடை இதை வந்து சேர்த்துக்கலாம். இல்லை மீந்து போன வடையாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து மாவு இதுக்கே கூட வச்சு எக்ஸ்ட்ரா செஞ்சு ஃப்ரெஷ்ஷாகவே போ போட்டு தான் செய்வேன். எங்கள் வீட்டில் அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச வடையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்ட்டு நல்லா ஊறிடும் அந்த வடை சூட்டில். கொதிக்கட்டும்னு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி நல்லா ஜூஸியாக நல்லா இருக்கும் அந்த காரக்குழம்போட. இதே மாதிரி நீங்கள் மீன் குழம்பும் வைக்கலாம் இந்த ஸ்டைல்லையே. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.